திண்டுக்கல் நான்காவது வார்டு பகுதியில் துணை முதல்வர் உதயநிதியினுடைய பிறந்தநாள் விழா இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல்லில் நகர் முழுவதும் பல்வேறு இடங்களில் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதியினுடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திண்டுக்கல் நான்காவது வட்ட செயலாளர் ரஜினி ராஜா தலைமையில் அப்பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசுகள் வெடித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு பகுதி செயலாளர் ஜானகிராமன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளும் மற்றும் கேக் வகைகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு அப்பகுதியினுடைய திமுக நிர்வாகிகள் ஆறுமுகம், சிவசாமி, அவைத்தலைவர் துரைப்பாண்டி, திராவிட செல்வன், நிதிஷ் மற்றும் பிரதிநிதி குமரேசன், பொருளாளர் செந்தில், சிலம்பு சுரேஷ், ஸ்ரீதேவி, துணைச் செயலாளர்கள் அழகு மீனா, மாநகர மகளிரணி துணைத் தலைவர் ராம்பிரகாஷ், விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் ஜெகதீசன், மாநகராட்சி இலக்கிய அணி துணை அமைப்பாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் இதயத்துல்லா, மோகன், அழகர்சாமி, சுப்பிரமணி, சிக்கந்தர் பாஷா, சங்கர், ரவி, கிருஷ்ணவேணி, பாலாஜி மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த அன்னபூரணி, பிரேமா உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.
திகழை குவிப்பவனே, தோழர்கள் வந்தவனே, வடிவில் செல்வானே, கடமை வீர ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.
உதயநிதி ஸ்டாலின். துணை முதல்வர் உதயநிதி.
எடுங்க. எடுமா.